நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Sri Lanka க்கு எதிரான இந்தியன் ஸ்குவாடை தான் நம்மளோட பிசிசிஐ இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கங்க. டி டுவெண்ட்டி ஓடிஐ ரெண்டோட ஸ்குவாடையுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இந்த ஒரு ஸ்குவாடை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓடிஐ ஸ்குவாடில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சீனியர் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்திருக்காங்கங்க. இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸான விஷயமா வந்திருக்கு. ஓடிஐயை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல் நம்மளோட ரோஹித் சர்மா தான் கேப்டனாக வந்திருக்க போகிறாரு. வைஸ் கேப்டனாக யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லை வந்து போட்டிருக்காங்கங்க. ஆனால் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் ரெண்டு பேரும் தான் ஓப்பனிங்கில் வந்து களமிறங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒன் டவுனாக விராட் கோலி வந்து களமிறங்குவார். அதுக்கப்புறம் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் துபே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேட்ஸ்மேன்ஸை மிடில் ஆர்டரில் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட குல்தீப் யாதவ் மட்டும்தாங்க ஸ்பின்னர்ஸில் வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்ஸில் வந்து வழக்கம் போல் அர்ஷ்தீப் சிங், சிராஜ் இவங்க ரெண்டு பேரையுமே ஸ்குவாடில் வந்து போட்டிருக்காங்க. இது இல்லாமல் இன்னும் ஃபாஸ்ட் பவுலர்ஸை யாரெல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கலீல் அகமது, அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது போக வந்து ஆல்ரவுண்டர்ஸில் யாரெல்லாம் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளோட அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், அதுக்கப்புறம் ரியான் பராக் இவங்களை வந்து ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஓடிஐ ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பேலன்ஸாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. ஆனால் இந்த ஒரு ஓடிஐ ஸ்குவாடில் சஞ்சு சாம்சனுக்கு ஏன் வந்து இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அவரோட ரசிகர்கள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஓடிஐ ஸ்குவாடில் இருக்கிற சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா சிவம் துபேக்கு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. சிவம் துபேயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெரியும், இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டியில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. அதில் அவரை குறை சொல்லவே முடியாது. ஆனால் அந்த சிவம் துபே ஓடிஐயில் வந்து நல்லா ஷைன் பண்ண முடியுமா, ஓடிஐயில் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாரு அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக வந்திருக்கு. இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சிவம் துபேக்கு பதிலாக சஞ்சு சாம்சனை கூட உள்ளே கொண்டு வந்திருக்கலாம்ல. ஏன்னா சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு பொறுப்பான ஆட்டத்தை விளையாடக்கூடியவர் தான் வந்து சஞ்சு சாம்சனு. அவரை ஏன் வந்து ஓடிஐ ஸ்குவாடில் போடல அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்திருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு ஓடிஐ ஸ்குவாடில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி இந்த ரெண்டு சீனியர் பிளேயர்ஸுமே இருக்கிறது தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன நியூஸ் வந்துச்சுன்னா நம்மளோட ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே ஓடிஐ சீரீஸை ஸ்கிப் தான் வந்து பண்ண போகிறாங்க. ஏன்னா இப்போ தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து முடிஞ்சிருக்கு, அடுத்து வந்து டெஸ்ட் சீரீஸாக வந்து வரப்போகுது, டெஸ்ட்டில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இவங்க ரெண்டு பேருமே ஓடிஐ சீரீஸை ஸ்கிப் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்துச்சு. இந்த ஒரு சமயத்தில் தான் என்ன நடந்திருக்குன்னா நம்மளோட ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் போய் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேர்கிட்டையுமே ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சிருக்காருங்க. என்னன்னா நான் ஹெட் கோச்சாக இருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓடிஐ சீரீஸ் வந்து நடக்க போகுது, இப்படி இருக்கும்போது சீனியர் பிளேயர்ஸான நீங்கள் ரெண்டு பேருமே இல்லாமல் எப்படி, நீங்கள் ரெண்டு பேர் இருந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் போய் ரோஹித் சர்மா, விராட் கோலியோட நெஞ்சை வந்து நக்கியிருக்காரு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாரே, மூணு மேட்ச் தானே விளையாடுறனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்க ரெண்டு பேருமே ஓடிஐ சீரீஸில் வந்து களமிறங்க இருக்காங்க.
பொறுத்து இருந்து பார்க்கலாம். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சவுடனே இந்த ஒரு சீரீஸ் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு பேருமே விளையாட போகிறாங்க. என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ இது மட்டும் இல்லாமல் டி டுவெண்ட்டிக்கான ஸ்குவாடே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டி டுவெண்ட்டியில் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி சூரியகுமார் யாதவை தான் கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. வைஸ் கேப்டனாக சுப்மன் கில்லை வந்து போட்டிருக்காங்க. அடுத்து பேட்ஸ்மேன்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிரடி ஆட்டக்காரரான எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கு, இதில் புதுசாக வந்து ரியான் பராகை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வழக்கம் போல் சிவம் துபேக்கும் டி டுவெண்ட்டியில் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பேட்ஸ்மேன்ஸ்க்கான லிஸ்ட்டாக வந்துருக்கு. இது போக நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸான சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த டி டுவெண்ட்டியில் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து நம்மளோட ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேரை வந்து போட்டிருக்காங்க. இதே ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிராஜ், கலீல் அகமது, அதுக்கப்புறம் வந்து அர்ஷ்தீப் சிங் இவங்களை வந்து போட்டிருக்காங்க. ஸ்பின்னர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரவி பிஷ்னாய் மட்டும்தாங்க வந்து போட்டிருக்காங்க. இதுதான் வந்து நம்மளோட டி டுவெண்ட்டி ஸ்குவாடாக வந்திருக்கு. இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏன்ப்பா ஹர்திக் பாண்டியா வந்து கேப்டனாக தான் வந்து போடலை, வைஸ் கேப்டனாவது அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்க வேணாமா? ஆல்ரெடி அவர் தான் கேப்டன் ஆக்கியிருக்கணும், அவருக்கு தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நம்ம என்ன நினச்சோம்னா, சரி சூரியகுமார் யாதவ் வந்து ஃபிட்னஸோடு இருக்கிறனால அவரை வந்து கேப்டனாக போட்டுட்டு ஹர்திக் பாண்டியாவை தான் வைஸ் கேப்டனாக போடுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் சுப்மன் கில்லை போய் வைஸ் கேப்டனாக போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு தான் நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ ஜிம்பாப்வேக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸில் என்னதான் நம்ம இந்தியா நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலும் கில்லோட கேப்டன்சி சரியில்லை, இவர் இன்னுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது திரும்ப அவருக்கே வைஸ் கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் ஏன் அப்படின்னு வந்து புரியலை. இப்போ இந்த ஸ்குவாடில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, இந்த ஒரு ஸ்குவாட்லையும் நம்மளோட தமிழக வீரரான நட்ராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லைங்க. அவருக்கான அநீதி வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்திருக்கு. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இருந்து இது கண்டினியூ ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஏன்னா ஐபிஎல்ல நட்ராஜனை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவரை பற்றி சொல்லவே வேணாம், நல்ல பவுலிங் போட்டு மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்துகிட்டு இருந்தார் நட்ராஜன். அந்த மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக இவருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இடம் இருக்குப்பா, அந்த ஒரு ஸ்குவாடில் போட்டுருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்லையும் இவரோட பேர் வந்து மிஸ் ஆச்சு. அதுக்கு கூட என்ன மாதிரி ரீசன்ஸ் வந்து சொன்னாங்கன்னா, இவருக்கு அடிக்கடி இன்ஜுரி வந்து ஏற்படும், அதனால் வேர்ல்டு கப் மாதிரி டோர்னமெண்ட்டில் இவரை வந்து நம்ம வந்து போட முடியாது, போடுறது நம்மளோட டீமுக்கே ட்ராபேக்காக ஆகும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, இதை கூட வந்து ஏற்றுக்கலாம், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் அவரை போட முடியாதுன்னு சொல்லி. அடுத்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்ச கையோட நம்ம இந்தியா வந்து ஜிம்பாப்வேக்கு போய் டி டுவெண்ட்டி சீரிஸ் வந்து விளாண்டாங்கங்க.
இந்த ஒரு ஸ்குவாட்லையாவது நம்மளோட நட்ராஜனை போடுவாங்கன்னு பார்த்தா அதுலையும் போடாமல் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால நமக்கு வந்து அவ்வளோ பெரிய அதிருப்தியாக வந்துருந்துச்சு. ஏன்னாப்பா நட்ராஜனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு, ஏன் அந்த ஒரு ஸ்குவாட்லையும் போடல அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். சரி, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கூட Sri Lanka க்கு எதிரான ஸ்குவாட்லையாவது நட்ராஜனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, கண்டிப்பாக அதுலையாவது கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நம்ம நினச்சோம். ஆனால் இந்த ஒரு ஸ்குவாட்லையும் நட்ராஜனை வந்து போடலாங்க. தொடர்ந்து ஏன் இப்படியே வந்து பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தெரியல. இப்போ டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் நட்ராஜனை போடாமல் வேற ஏதாவது நல்ல பவுலரை போட்டிருந்தா கூட வந்து பரவாயில்ல. நட்ராஜனுக்கு பதில் யாரை போட்டிருக்காங்க? கலீல் அகமதை வந்து போட்டிருக்காங்க. கலீல் அகமது, நட்ராஜன் ரெண்டு பேரோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வந்து கம்பேர் பண்ணும்போது நட்ராஜனோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கக்கூடாது? தொடர்ந்து ஏன் அவருக்கு வந்து வாய்ப்புகள் புறக்க புறக்கணிக்கப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து தெரியல. இனிமேலாவது அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா அப்படின்ற வந்து பார்க்கலாம். இப்போ இந்த ஒரு ஸ்குவாடில் இருக்கிற இன்னொரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, அதிரடி பேட்ஸ்மேனான ருத்ராஜ் காயக்வாட், அபிஷேக் சர்மா இவங்க ரெண்டு பேரையுமே டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் போடாமல் ட்ராப் பண்ணியிருக்காங்கங்க. இதுதாங்க பெரிய ஷாக்கிங்காக வந்திருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பேட்ஸ்மேன்ஸுமே ஜிம்பாப்வேக்கு எதிரான சீரீஸில் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. டாப் பெர்ஃபார்மராக வந்திருந்தாங்க. அதுவும் அபிஷேக் சர்மாலாம் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு, காயக்வாடும் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பினாரு. இப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே டி டுவெண்ட்டி ஸ்குவாடில் இடம் பெறுவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இவங்க ரெண்டு பேர் பேரையுமே ஸ்கிப் பண்ணியிருக்கிறது தான் ஒரு பெரிய ஆச்சரியமாக வந்திருக்கு. இதை தான் ஏன் இந்த மாதிரி டீம் செலக்ட் பண்ணுறாங்கன்னு தெரிலங்க. ஏன்னா அவங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பூஸ்டப் பண்ணணும் அப்படின்னா அடுத்தடுத்த சீரீஸில் வாய்ப்பு கொடுத்தா தானே அவங்க அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. நல்லா விளாண்டுட்டு இருக்கவங்கள போய் திடுதிப்புன்னு அடுத்த ஒரு சீரீஸில் ட்ராப் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு மனசுக்கு சங்கடமாக வந்துருக்கும். ஏன் தான் இந்த மாதிரி டீம் செலக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி, இனிமேலாவது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ஒரு ஸ்குவாடில் இன்னும் இந்த சேஞ்சஸ் பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.